அடுத்து பிரேத கர்மாவால் தனவரவு பாதிப்பு. பிரேத கர்மாவால் தனவரவு பாதிப்பு. எந்த தசாபுத்தி நடந்தாலும், இந்த லக்கணத்தின் தசாபுத்தி நடந்தாலும் தொழில் அமைகிறது, தொழில் வரவு இருக்காது, கடன் இருக்கும். இதெல்லாம் பிரச்சனைகளும் இந்த பிரேத கர்மாவால் வரக்கூடியது தான். நம்ம அதுக்கு ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் பட் முன்னோர்களை வந்து செவ்வாய்க்கிழமை குளிகை நேரத்தில் ஒருவருக்காவது உணவு சொல்லணும். அதாவது முன்னோர்களை நினச்சி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு குளிகை நேரத்தில் 12:01 குளிகை நேரம் வரும். ஒருத்தருக்காவது உணவு தானம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டு வாங்க. இதுலேருந்து நம்ம கண்டிப்பாக வெளியே வர முடியும். ஆனால் ஒரு விஷயம் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கங்க, என்ன தான் நம்ம தான தர்மம் நம்ம வந்து என்ன தான் பித்ரு வழிபாடு முன்னோர் வழிபாடு பண்ணாலும், தர்ப்பணம் கொடுத்துட்டு வர்றீங்க, எல்லாமே செஞ்சுட்டு வர்றோம், எங்களுக்கு எந்த ஒரு நன்மையும் கிடைக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. மேடம் வந்து அடிக்கடி சொல்லுவாங்க அதுதான், இந்த மாதிரி நம்ம இவங்களுக்கு வந்து பெரிய அளவில் வந்து நம்ம தான தர்ப்பணம் கொடுக்கறது, இந்த மாதிரி திதி கொடுக்கறதுனால இதுலேருந்து வெளியே வர முடியறதில்ல. நிறைய பேர் கொடுத்துட்டு தான் இருக்காங்க, ஆனால் கஷ்டத்தையும் சந்திச்சுட்டே இருக்காங்க. இப்போ இவங்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இவங்க வந்து கண்டிப்பாக வந்து தான தர்மங்கள் மட்டுமே இவங்களை காப்பாற்றும். நான் பின்னாடி அதை ஒரு லிஸ்ட்டாகவே நான் சொல்கிறேன், அதை அப்புறம் பார்க்கலாம். இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, பிரேத கர்மா இருக்கவங்கெல்லாம் என்ன பண்ணலாம்னா, அந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு குளிகை நேரத்தில் யாருக்காவது ஒருத்தருக்காவது உணவு கொடுத்துட்டு நீங்கள் சாப்பிடுங்க. கண்டிப்பாக இதுலேருந்து நீங்கள் வெளியே வர முடியும். வருடம் ஒரு முறை குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு பௌர்ணமி அமாவாசை நாளில் ஒரு நாள் போயிட்டு நீங்கள் தான தர்மம் பண்ணிட்டு வாங்க, வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை கிடைக்கும். உறுதியாக நீங்கள் இதுலேருந்து வெளியே வர முடியும். பிரேத கர்மாலேருந்து, பிரேத சாபத்துலேருந்து இந்த மாதிரிலாம் இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக வர முடியும். அருகில் உள்ள காவல் தெய்வங்களுக்கு எலுமிச்சம் மரத்தை வேலில் குத்திட்டே வாங்க தொடர்ந்து. அப்போது என்ன நடக்கும் அப்படின்னா, அதுலேருந்து நீங்கள் வெளியே வர முடியும் கண்டிப்பாக. தன ஆகர்ஷண கணபதி மந்திரம் நீங்கள் கண்டிப்பாக சொல்லிட்டு வரணும். இவங்களுக்கு பெரிய லிஸ்ட்டே இருக்குது. நீங்கள் இதில் எது உங்களுக்கு முடியுமோ அதெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. நான் வரிசையாக நான் சொல்கிறேன். அடுத்தது ஐஸ்வர்ய நிலைக்க சோத்திரம்லாம் சொல்லலாம், உங்களுக்கு தெரியும். ஐஸ்வர்ய நிலைக்க நீங்கள் யூடியூப்பில் போட்டிங்கன்னாவே கண்டிப்பாக வரும். ஹரி ஓம் ஸ்ரீ ஓம் வரும் உங்களுக்கு. வேதாத்ரி மகரிஷியோட தன ஆகர்ஷண மந்திரம் நீங்கள் போட்டிங்கன்னா யூடியூப்பில் வரும். நீங்கள் அதை கேட்டுட்டு வரலாம், அல்லது நீங்கள் சொல்லிக்கிட்டும் வரலாம், சரிங்களா? இப்போது இது வந்து ஐஸ்வர்யம் நிலைக்க நான் சொல்ல போகிறது. ஐஸ்வர்யம் நிலைக்க நீங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் ஒரு முறை நான் சொல்கிறேன். இவருடைய மகரிஷியோட வேதாத்ரி மகரிஷியோட தன ஆகர்ஷண மந்திரத்தை சொல்லலாம், இல்லைன்னா கேட்கலாம். இப்போ இந்த மந்திரத்தை ஒவ்வொரு தமிழ் மாதம் முதல் தேதி அன்னைக்கு என்ன பண்ணால் தீபம் ஏற்றி வச்சு 5 5 தீபம் மட்டும் ஏற்றி வச்சுக்கலாம். கல்கண்டு, உலர் திராட்சை, முந்திரி, இதெல்லாம் நெய்வேத்தியமாக படைச்சு வெத்தலை பாக்கு வச்சு தட்டில் கொஞ்சம் காயின் வச்சு உங்கள் பணம் வச்சு காயின் வச்சு வசம்பு கண்டிப்பாக வைக்கணும். 108 முறை இந்த மந்திரத்தை சொல்லணும் ஐஸ்வர்யம் நிலைக்கிறதுக்காக. இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிவிட்டு அந்த வசம்பு எடுத்து நீங்கள் ஆஃபீஸில் இருக்கிற ஒரு கேஷ் பாக்ஸ்லேயோ அல்லது வீட்டில் இருக்கிற கேஷ் பாக்ஸ்லேயோ வைக்கலாம். கண்டிப்பாக வைக்கலாம். முடிஞ்சால் ஒரு வெள்ளி தம்ளர் வீட்டில் இருந்ததுன்னா அது உத்தராணியை பயன்படுத்தலாம். தீர்த்தம் லட்சுமிக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் வெள்ளி, அதை பயன்படுத்தலாம். இருந்தால் பண்ணுங்கள், இல்லைன்னா வேண்டியதில்லை. கண்டிப்பாக வச்சிடலாம். நீங்களும் ஒரு தம்ளர் தண்ணி வச்சு நீங்களும் அதை அருந்திட்டு வரலாம் வெள்ளி தம்ளரில் வச்சு கூட. இது வந்து உங்களுக்கு ஐஸ்வர்யம் நிலைக்கிறதுக்கான ஒரு விஷயம். அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு குலதெய்வ கோயிலுக்கு போக முடியல அப்படின்னா அருகில் இருக்கிற ஒரு இஷ்ட தெய்வ கோயிலுக்கு கூட போயிட்டு நீங்கள் பூஜை பண்ணிவிட்டு கண்டிப்பாக வரலாம். கண்டிப்பாக தான தர்மம் அமாவாசை பௌர்ணமி நாட்கள் குலதெய்வத்து கோயிலில் கண்டிப்பாக பண்ணிட்டு வாங்க, இந்த பிரேத கர்மா இருக்கவங்கெல்லாம். அடுத்தது 48 நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா தன ஆகர்ஷண கணபதி மந்திரம் சொல்லிக்கிட்டே வாங்க. இதெல்லாம் இந்த பிரேத கர்மா இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக சொல்லிக்கிட்டே வரணும். அப்போ தான் இதுலேருந்து நீங்கள் மீண்டு வர கண்டிப்பாக முடியும். இதில் ரொம்ப சிறப்பு என்ன, பக்கத்தில் நீர்நிலைகள் இருந்தால் அந்த அங்கே போயிட்டு நம்ம உட்காந்துட்டு சொல்கிறது ரொம்ப சிறப்பு நமக்கு. சரி சார், இது அத்தனையும் என்னால் செய்ய முடியாது, நான் இருக்கிற சூழ்நிலையில் என்னால் எதுவுமே செய்ய முடியல, இதெல்லாம் இவ்வளோ சொல்கிறீங்க எங்களால் செய்ய முடியல. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? சிம்பிள், ரொம்ப ரொம்ப சிம்பிள். இது என்ன பண்ணலாம் அப்படின்னா, தமிழ் மாதம் வரக்கூடிய ஒவ்வொரு முதல் தேதியும், ஒரு தமிழ் மாதத்தில் வரக்கூடிய முதல் தேதி அன்னைக்கு ஒரு ரோஜா மாலை வாங்கிக்கிங்க. பன்னீர் ரோஜாவோ ஏதோ ஒரு ரோஜா மாலை ஒன்று வாங்கி பக்கத்தில் இருக்கிற ஒரு கோயில், குலதெய்வ கோயிலுக்கோ பெண் தெய்வத்துக்கோ கண்டிப்பாக மாலையிட்டு வாங்க. இந்த பிரேத கர்மாவிலேருந்து கண்டிப்பாக நீங்கள் வெளியே வர முடியும். பிள்ளையாருக்கு கூட செய்யலாம். அப்படி உங்களுக்கு பக்கத்தில் அம்மன் கோயில் இல்லை அப்படின்னா பிள்ளையாருக்கு செஞ்சுட்டு வாங்க. முக்கியமாக நீங்கள் வந்து பெண் தெய்வத்துக்கு செஞ்சுட்டு வாங்க. குலதெய்வ கோயிலாக இருந்தால் குலதெய்வ செய்கிறது ரொம்ப சிறப்பு. பெண் தெய்வத்துக்கு செய்கிறது ரொம்ப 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 நல்லது. தன ஆகர்ஷணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு விஷயம் இது. ஒவ்வொரு தமிழ் மாதமும் எல்லாருமே செய்யலாம். இது இவங்க தான் பண்ணணுங்கிறதெல்லாம் கிடையாது. ஒவ்வொரு தமிழ் மாதமும் முதல் தேதி அன்னைக்கு ரோஜா பூ மாலை வாங்கி பக்கத்தில் இருக்கிற ஒரு அம்மன் கோயிலுக்கு அல்லது குலதெய்வத்துக்கு அம்மன் இருந்ததுன்னா அம்மனுக்கு செலுத்திட்டு வாங்க. இல்லைன்னா எதுவுமே இல்லை அப்படின்னா நம்ம விநாயகனுக்கு கண்டிப்பாக செலுத்திட்டு வரலாம். சரி, அடுத்த டாபிக்.
அடுத்த டாபிக்.